டிசம்பர் 6ம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினத்தை பாசிச எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் ஓசூரில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு 33 ஆண்டு காலம் ஆனதை நினைவுகூரும் விதமாகவும் பாசிச எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கும் விதமாகவும் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு மாவட்ட தலைவர் சஃபியுல்லா தலைமையில் பெரும் திரளாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் ஆகிய தோழமை கட்சிகள் பங்கேற்று மத்திய பிஜேபி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். அப்போது 33 ஆண்டுகளுக்கு முன்பு பாபர் மசூதியை இடித்த மதவாத சக்திகளுக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் தீர்ப்பு வழங்கப்பட்டு சிறுபான்மை சமுதாயமான இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது என குற்றம் சாட்டினார்கள். இதன் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 6ஆம் தேதியை கருப்பு நாளாகவே இஸ்லாமியர்கள் கடைபிடித்து வருவதாகவும் அப்போது பேசினார்கள்.
சீராக்காதே! அரசியல் சீராக்காதே! புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். அச்சுறுத்தி அடிமைப்படுத்தும். காத்திட, காத்திட.